கன்னி சிப்பிப்பாறைன்றது ரெண்டுமே ஒன்று தாங்க. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிறது மட்டும் கன்னி நிறத்தில் வந்து பிரிக்கிறாங்க. கருப்பு தவிர மற்ற இருக்கிற எல்லா நிறமும் வந்து சிப்பிப்பாறை தான் சொல்லுவாங்க. இதில் வந்து கிட்ட கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது நிறங்களுக்கு மேலே இருக்குது. இவ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கி.
ஓகே.
இவளோட நிறம் பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளை பிள்ளையில பிள்ளை கருமூஞ்சி. எட்டு மாதம் தான் ஆகுது. இவ பார்த்தீங்கன்னா மாயா. இவ பார்த்தீங்கன்னா சுத்தமான பால் கன்னி. இந்த மாதிரி வந்து ஃபுல் பியூர் ஒயிட்ல இந்த மாதிரி டாட் மார்க்கிங் வரணும்.
ஓகே.
ஒயிட்ல இருந்துச்சுன்னா பால் கன்னி.
ஓகே.
இப்போ அவனுக்கு பாருங்க, அந்த அந்த வந்து இவன் வந்து செங்கன்னி.
சரிங்க.
கண்ணிலே வந்து சேம் ரெண்டு கன்னி தான்.
சரிங்க.
இது கொஞ்சம் டார்க்காக வந்துச்சுன்னா செங்கன்னி. செங்கன்னி நல்லா ரட்ட குறுக்கான நாய். நல்லா வந்து நல்லா நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடம்பாக இருக்கும்.
ஓஹோ. சரிங்க. அதாவது ரெட்டை குறுக்கு அப்படிங்கிறது அது என்னதுங்கண்ணா? அது ஓகே.
பாடி வந்து டபுள் பாடி வரும். இந்த எலும்பே வந்து தெரியாது. இவன் பார்த்தீங்கன்னா வந்து புள்ளையில வந்து கரும்புள்ள வந்து மேல் டாகு. இவன் வந்து விருமாண்டி. இவன் பேர் வந்து விருமாண்டி.
ஓகே.
இப்போ இவ்வளோ பால் கன்னி. இவன் வந்து மாயாவோட பொண்ணு.
ஓகே.
இவன் வந்து இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே வந்து பெங்களூர் ஷோவில் வந்து கேசிஏ ஷோவில் வந்து டாக் ஷோவில் சாம்பியன் டைட்டில் முடிச்சிருக்கான். இவன் பேர் வந்து சண்டியர்.
ஓகே.
இவன் வந்து பார்த்தா சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை.
ஆமாம்
மெயினாக நம்மளுடைய ஃபார்மில் வந்து இவங்க தான் மெயினான ஆளுங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாங்க. இந்த ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி சிப்பி பாறைன்றது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு வேட்டை இனத்தை சேர்ந்த நாய்.
ஓகே.
இருக்கிற டாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வேட்டைக்குன்னு பேர் போனது பார்த்தீங்கன்னா இந்த கன்னி சிப்பி பாறை தான்.
ஓகே.
இது வந்து நம்ம நேட்டிவ் ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேட்டிவ் ப்ரீடாக இருக்கிறதுனால வந்து நமக்கு இன்னும் அது ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹண்டிங் டாக் வந்து நிறைய ப்ரீடில் இருக்குது. இருந்தாலும் இது ஸ்பெஷலாக வந்து வேட்டைக்குன்னே உருவான நாய் இது.
ஓகே.
அதுவும் வந்து நம்ம பூர்வீகம் Tamilnadu ஐ கொண்டு நம்ம வந்து அது ரொம்ப பெருமை பண்ணோம். இதில் வந்து இந்த நாயில் வந்து நிறைய மகத் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது மற்ற டாகு கம்பேர் பண்ண இதுக்கும். இதில் முக்கியமான ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல நம்ம Tamilnadu ஓட கிளைமேட்டுக்கு வெயில் மழை இந்த மாதிரி எல்லா கிளைமேட்டுக்குமே இந்த டாக் வந்து நேச்சுரலாகவே அடாப்ட் ஆகிக்கும். இம்யூனிட்டி பவரும் கொஞ்சம் அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். நம்ம எந்த நோய் வந்தாலும் சப்போஸ் வந்தாலும் ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
வீட்டில் நம்ம வந்து ஒரு ஆசைக்கு ஃபஸ்ட்டு ஒரு நாயை எடுத்து வளர்த்தோம்.
ம்.
ஒரு ஃபீமேல் எடுத்தோம், அடுத்து ஒரு மேல் எடுத்தோம். சார் அதுக்கு அடுத்து வந்து இந்த கலர் நல்லா இருக்குன்ட்டு நம்ம ஒரு செலக்ட் கலெக்ட் பண்ணுவோம். ஒரு சில லைனேஜ்னு சொல்லுவாங்க, இன வழின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இன வழியாக வந்து நம்ம கலெக்ட் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லைனேஜ் நம்ம வந்து கலெக்ட் தேடி தேடி பார்த்து எடுத்தோம்.
ஓகே.
ஸோ இது மாதிரி வெவ்வேறு இன வழியில் நமக்கு வந்து ப்ரீடிங் பண்ணும்போது நமக்கு ஒரு புது புது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லைனேஜ் வரும். நாய்ங்க நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஒரே பேரண்ட்டில் நம்ம வந்து மேட்டிங் பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைனேஜை மேட் பண்ணும்போது புது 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 இன வழிகள் உருவாகும். நல்ல நாயோட குவாலிட்டி இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கண்ணிலே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது, சிப்பிப்பாறையில் நிறைய வெரைட்டி இருக்குது, மயிலையில் ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது, அதே மாதிரி பருக்கியில் ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்புல்ல இந்த மாதிரி நிறைய கரம்பை இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ அந்த நேம் மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிறத கண்ணின்னு பிரிக்கிறாங்க, மற்ற நேரங்களை வந்து சிப்பிப்பாறை சொல்கிறாங்க, அவ்வளோதான். மோஸ்ட்லி எனக்கு வந்து கன்னி பிளாக் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் நான் கண்ணியை வந்து கொஞ்சம் அதிகமாக நான் என்கிட்ட அதிக கலெக்ஷன் இருக்கும். ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து ஒரே வேட்டை இனத்தை சார்ந்து தான், எல்லாமே ஒரே நாயிலிருந்து தான் குட்டிங்களை வெளியே வரும். இது தனி இனம், இது தனி இனம்லாம் கிடையாது.
கண்டிப்பாக. ஸோ அதாவது இப்போ தாய் வந்து கன்னி நாயாக இருக்கும்போது, தகப்பன் வந்து சிப்பிப்பாறையாக இருக்கும்போது குட்டிகள் எப்படி பிறக்குங்கண்ணா?
ரெண்டுமே வரும்.
ஓகே.
தாய்ங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணிலையும் குட்டிங்களும் வரும், சிப்பிப்பாறையிலையும் குட்டி வரும். சில டைமில் வந்து ரெண்டுமே அப்பா அம்மா இல்லாத கலரே வேறு புது கலர்லேருந்து வரும்.
ஓகே.
ஏன்னா அதோட முன் ஜென்ரேஷன், அதாவது தாத்தா பாட்டி அதுக்கு முன் ஜென்ரேஷன் அதுலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம இதில் தான் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டை வந்து கவர்மெண்ட்டில் வந்து தடை பண்ணிட்டாங்க.
அதனால் வந்து இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. எப்படின்னா நாய்ங்களுக்கு வந்து ஓட்டப்பந்தயம், டாக் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஃபாரின்ல நடக்கும் டாக் ரேஸ்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கன்னி சிப்பி பாறையை வந்து டாக் ரேஸுக்கு பண்ணுறாங்க. தூத்துக்குடியில், திருநெல்வேலியில் இப்போ வந்து அந்த பக்கம் வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இப்போ வந்து ரொம்ப இன்ச்சு கணக்கு நாய் வந்து நிறைய கேட்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு இருக்குமா சார், ஒரு முப்பத்தஞ்சு இருக்குமா சார், முப்பத்தஞ்சு வருமா சார் அப்படின்ற அந்த அவ்வளோ ஹைட்லாம் கேட்குறாங்க.
சரி.
அவ்வளோ ஹைட்லாம் அவங்களுக்கு அவங்க வந்து அறியாமல் தான் கேட்குறாங்க. ஆனால் அது உண்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப ஹைட்டு போக போக நமக்கு கலப்பின நாயிலிருந்து தான் அந்த ஹைட்டு கொண்டு வர முடியும்.
கண்டிப்பாக.
இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேசிஏ வந்து ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி வந்து நீங்கள் பழைய இன பழைய நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நாய் வச்சுருங்களா கேட்டு பாருங்கள், அவ்வளோ ஹைட்டில் நாய் இருக்காது. Average twenty nine thirty inch அவ்வளோதான்.
கண்டிப்பாக
அதுதான் ஒரு ஸ்டாண்டர்டான ஹைட்டு. இதுலேயே ஒன்று ரெண்டு மாற்றி பிறக்கும், ஒரு இன்ச்சு தூக்கலாக வரலாம், அவ்வளோதான். எல்லா நாயும் அந்த மாதிரி வந்துடாது.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாயுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படி போயிட்டுருக்கு. அது எல்லாமே வந்து எப்படி இருந்து எப்படி வந்து அந்த நாய் வந்து அவ்வளோ ஹைட்டு வந்துக்குதுன்ட்டு கண்டிப்பாக அந்த நாய் வச்சிருக்கணும்னு கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பாக.
ஆனால் வெளியில் இருக்கிற மக்களுக்கு அது தெரியாது. அது தெரியாமல் ஒரு அறியாமல்லாம் கேட்குறாங்க. நம்ம எவ்வளோ அவேர்னஸ் கொடுத்தாலும் சரி, நம்ம எத்தனை வீடியோவில் சொன்னாலும் சரி, அதான் நமக்கு வந்து மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு அரை கிலோமீட்டரில் என்ன இருக்குதோ அந்த ஸ்மெல் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்மெல் பவர் அதிகம். இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாயை வச்சு தான் கொரோனா பேஷண்ட்டுக்கு யூரின் டெஸ்ட்டில் வச்சு இப்போ ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸில் பார்த்துருப்பீங்க, நியூஸில் வந்துருந்தது யூரின் டெஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டாங்க கொரோனா பேஷண்ட். ஏன்னா நிறைய பேர் ஃபுல்லாக செக் பண்ண முடியாது, ஒவ்வொருத்தரும் ஆளை செக் பண்ண முடியாது. கொரோனா டைமில் வந்து ஃப்ளைட்லேருந்து வரவங்களுக்கு யூரின் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட், லேப் டெஸ்ட் மாதிரி வச்சுட்டாங்க. அதில் வந்து சிப்பிப்பாறை நாயை விட்டு தான் அந்த கொரோனா பேஷண்ட்டோட யூரின் டெஸ்ட் வந்து கொரோனா நம்ம சிப்பிப்பாறை நாயை தான் கண்டுபிடிச்சது.
ஓகே.
இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ நம்ம மிலிட்ரிலையும் நம்ம சிப்பிப்பாறை கன்னி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கொண்டு போயிருக்காங்க. அதுவும் வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான்.
அதாவது கன்னி சிப்பி பாறைங்கிறது வேட்டைக்கு பேர் போனதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஸோ காவலுக்கு எந்த அளவுக்கு ஒரு சூட்டபுளாக இருக்கும்?
இது வந்து நல்லா ஒரு பெரிய பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு, வீட்டு காவலுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து இதனோட கம்பீரத்தை ஹைட்டை பார்த்தாவே, இதனோட நிற்கிற தோரணை பார்த்தாலே யாரும் வரமாட்டாங்க. இதை ஏன்னா ஒரு திருடணும்னு வர ஆளுங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டை பார்த்தோன்னா அவங்க ஆட்டம் நின்றுடுவாங்க. இது நான் ஆக்சுவலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வியாபார நோக்கத்தோட முதல்ல பண்ணலங்க. இது முதல்ல என்னோட ஆசைக்கு என்னோட தேவைக்கு தான் நான் வச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ப்ரீடிங் பண்ணுவாங்க. நான் என்னோட என்னோட டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வயசு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் கூட எந்த மேலும் மேட் பண்ண மாட்டேன். மேல் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லைனேஜ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஃபீமேல் வந்து இந்த வருஷம் நீங்கள் அந்த மேலில் மேட் பண்ணீங்கன்னா இதனோட இந்த ஃபீமேலோட ரிசல்ட் எப்படி நீங்கள் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மேலுக்கு அதே ஃபீமேலை மேட் பண்ணலாம். ஸோ ஃபீமேல் ஒன்று தான், ஆனால் மேலே வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மேட் பண்ணும்போது அதுலேருந்து புது புது லைனேஜ் இந்த மேலுக்கு இந்த ஃபீமேல் போடும்போது என்ன ஆகும், அந்த மேல் வந்து மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு நல்ல லைனேஜ் கிடைக்கும்.
ஓகே
இப்போ இதனோட இப்போ இந்த மேல்லேருந்து என்ன கலர் குட்டி வருது, அதே மாதிரி இந்தோட இந்த மேல்லேருந்து குட்டியோட அவுட்புட் எப்படி இருக்குது, எத்தனை குட்டி வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, குட்டிங்க வர குட்டிங்க எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக வருதா, இதில் குட்டியில் வந்து பிறக்கும்போது ஏதாச்சும் ஒரு குறப்பிரசவம் எதனா வருதா, ஸோ இதெல்லாம் வந்து அந்த மேலே வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஜென்ரலாக வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஹீட்டுக்கு வரும். ரொம்ப பழைய இனவழியான நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஹீட்டுக்கு வரும்.
ஓ
ஒரு வருஷம் இல்லை, ஒன்றரை வருஷம் ஆகும். சில நாய்ங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப வந்து ரொம்ப பழைய இனவகை நாய்களும் அந்த மாதிரி நம்மகிட்ட அந்த மாதிரி நாய் தான் மோஸ்ட்லி எல்லாமே ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் பருவத்துக்கு வர நாய்ங்க. எதுவுமே வந்து ஆறு மாதம் வருஷம் பருவத்துக்கு வர நாய்ங்க கிடையாது. நான் குட்டியோட ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு வேணும்னா மட்டும் தான் நம்ம மெட் ப்ரீடிங் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்டடான ஆளுக்கு தான் குட்டி கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போ நான் குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து பூனேக்கு கொடுத்துருக்கேன், ஆந்திராவுக்கு கொடுத்துருக்கேன், இப்போ போன வாரம் கூட திருநெல்வேலிக்கு ஒரு குட்டி கொடுத்தேன்.
ம்
சென்னையில் நிறைய குட்டி இருக்குது.
ஓகே
நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேங்க, நிறைய பேர் குட்டி கம்மி ரேட்டில் கேட்குறது வந்து அது நிறைய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா நான் என்ன ரீசன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு குட்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலையில் குறைஞ்சபட்சம் ஒரு அரை லிட்ரு, ஈவினிங் ஒரு அரை லிட்ரு, ஒரு லிட்ரு ஆகிடும். இது இல்லாமல் மதியானம் வந்து கம்பல்சரி வந்து இப்போ நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே ஷோ பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் ஹெல்த்தியாக தான் போடுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராய்லர் முட்டை கூட போடுறது இல்லைங்க, எல்லாமே நம்ம வாத்து முட்டை தான் போடுறோம். ஏன்னா நம்ம இங்கே பக்கத்தில் வாத்து பண்ணை இருக்குது, அதனால் வாத்து முட்டை தான் போடுறோம். ஒரு ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபான்னு கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ நமக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை போடுவோம். ஒரு முட்டை ஒரு லிட்டர் பால். இது இடையில வந்து நம்ம சிக்கனை லாஸ்ட்டாக வந்து அது வந்து எப்படி இருக்குது, சில டாக் வந்து நல்லா குட்டி நல்லா சாப்பிடும். அந்த மாதிரி வந்து சிக்கன் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம், அது ஒரு கால் கிலோ ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக பண்ணுறவங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறது கஷ்டங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் நூறுரூவா ஆகிடும்.
ஓகே
நூறுரூபா செலவு அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணிங்க. அப்படி நம்ம வந்து ஒரு முப்பது நாள் நம்ம கொடுத்துருவோம். சில பேருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் வளர்த்து கொடுங்கன்றாங்க. சில பேருங்க வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வள வளர்த்து கொடுன்றாங்க. ஸோ அப்போ அது என்ன ஆகுதுன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு வேக்சின் தடுப்பூசி போட்டாகணும். இப்போ நம்ம டாக்டர்கிட்ட கொண்டு போய் போனால் கண்டிப்பாக ஒரு செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் கண்டிப்பாக வாங்குவார். ஸோ அதனோட காஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் ஒரு முப்பது நாள் நம்ம வளர்த்தாலே பார்த்தீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ அவங்களுக்கு சொன்னால் நமக்கு தெரியாது. அவங்க ஒரு ப்ரீடு ஒரு நாயை வளர்த்து அவங்க குட்டி எடுத்து நாளைக்கு அவங்க குட்டி யாருன்னா கொடுக்கும்போது தான் நம்ம சொல்கிறோட கஷ்டம் வந்து என்னன்னு தெரியும். ஏன்னா இன்றைக்கி ஈஸியாக சொல்லிடுறாங்க, சார் என்ன சார் நீங்கள் ஒரு நாலாயிரம் கொடுங்க மூவாயிரம் கொடுங்க அப்படின்றாங்க. ஆனால் அது அது அவங்களுக்கு கேட்கறதுக்கு இப்போ நல்லாயிருக்கும். நாளைக்கு அவங்க வளர்த்து அதுலேருந்து குட்டி எடுக்கும்போது தான் நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு புரியும். இப்போ அவங்களுக்கு என்ன சொன்னால் அவங்களுக்கு புரியாது.
கண்டிப்பாங்க
சரி, ஏன்னா நம்ம அதே மாதிரி வந்து குட்டியோட குவாலிட்டியும் இருக்குது. இப்போ நம்மகிட்ட டாக்ஸ் பார்த்துருப்பீங்க, இந்தோட குவாலிட்டிக்கும் இந்த மாரி குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த குவாலிட்டியில் மெயின்டைன் பண்ணும்போது நம்ம செலவு பண்ணாமல் நாய்களை வளர்க்கவே முடியாது. கோம்பைக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அதே மாதிரி சிப்பிப்பாறைக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, ராஜபாளையத்துன்னு ஒரு கேரக்டர் இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த ஒரிஜினல் கேரக்டர் வந்து அந்த ஒரிஜினல் பியூர்லேருந்து நீங்கள் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அந்த ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஏன்னா எப்போவுமே வந்து குட்டிங்க பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா வளர்ச்சி வேகமாக இருக்கும். அடுத்த ஆறு மாதம் கொஞ்சம் வளர்ச்சி ஸ்லோவாகும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் குட்டிங்க வந்து வளர ஆரம்பிக்கும். பொட்டை நாய்ங்க, ஆண் நாய் குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு வரைக்கும் அந்த முழு வளர்ச்சி இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் நாய்ங்களை வளர்த்து அதுக்கப்புறமா இன சேர்க்கை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதுலேயே இன சேர்க்கை பண்ணாதீங்க. அது நிறைய பேர் வியாபாரம் கோசம் அப்படி தான் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது. அது எல்லாருமே இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. இப்போ நிறைய பேர் வந்து நாய் வளர்க்கறதுலாம் ரொம்ப ஈஸி நினைக்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் வளர்க்க முடியும். இல்லைனா நார்மலாக எல்லாராலையும் வளர்க்க முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நாய்கள் வச்சுருக்கோம். நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதோ ஒரு ஊருக்கு வெளியூருக்குலோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு கூட எங்கேயும் போக முடியாது. கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆள் இருந்தே ஆகணும். இது நம்ம ஒரு மாடு வச்சு என்ன மெயின்டைன் பண்ணால் என்ன பண்ணமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து நிறைய பராமரிப்பு செலவு இருக்குது, அதே மாதிரி மருத்துவ செலவு இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். இதில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சும்மானா, ஏ நாட்டு நாய் தானே எந்த செலவும் இல்லை, அதுவே தானாக வளர்ந்துடும். அதெல்லாம் வளரவே வளராது. நீங்கள் ஒரு மாடு வச்சுருந்தா என்ன பண்ணுறீங்க? பால் கறக்குறீங்க, சாணி அள்ளுறீங்க, இடத்த சுத்தம் பண்ணணும், மாட்டுக்கு வைத்தியம் பார்க்கணும். மாட்டு கன்று போட்டால் எப்படி நீங்கள் உட்காந்து பார்க்குறீங்களோ, ஒரு மாடு வளர்த்து ஒன்று தான், ஒரு நாய் வளர்த்து ஒன்று தான், எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாம் ஒரே வேலை தான். இன்னும் கேட்டால் நாய்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வச்சு மாடாச்சும் வந்து சம்டைமில் வந்து கட்டி போட்டால் கம்முன்னு இருக்கும், இது கட்டி போடவும் முடியாது. Involvement full and full involvement இல்லாமல் பண்ணி பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியோட சப்போர்ட்டும் ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் ப்ராப்பராக நாய் வளர்க்க முடியும். இல்லைனா ஒரு சும்மா ஒரு கடமைக்கும் வளர்க்க மாட்டோம் வளர்க்குற மாதிரி ஆகிடும். நல்லா வளர்க்குறவங்க நண்பர்கள், நல்லா இது மேலே நாய் மேலே பெரிய இருக்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக குட்டி கொடுப்போம். அவங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துன்னு போனாங்கன்னா எனக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃபோனில் போய் அதுக்கப்புறம் குட்டி எடுத்துன்னு போய் இந்த டவுட் அந்த டவுட் கேட்கறது, நேரிலே வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணி எடுத்து போகும்போது உங்களுக்கு எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியர் பண்ணிக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நிறைய பேர் இந்த ஆன்லைனில் பார்த்துட்டு நாய் எங்கேயே இருக்கும், ஆள் எங்கேயே இருப்பாங்க, குட்டி வேறு இடத்துல இருக்கும், பேரண்ட்ஸ் வேறு இடத்துல இருக்கும், நம்பி காசு போட்டுருவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் டோர் டெலிவரி வந்ததுக்கப்புறம் காசு கொடுன்னுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வந்து ஏமாற்ற வேலை வந்து நிறைய நடக்குது. நாய்ங்க வந்து நேரில் வந்து பார்த்து குட்டி எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது.
கன்னி சிப்பிப்பாறை நாய்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.